ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ துபாய் கார் ரேஸில் நம்ம தல அஜித் சாருக்கு கிடைச்ச வரவேற்பை பற்றி அங்கேருந்த கமெண்டேட்டர் ஒரு கருத்து ஒன்று சொல்லியிருக்காரு. அதுதான் செம்ம ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு. அப்படி அவர் என்ன கருத்து சொல்லியிருந்தாருன்னா, நான் சமீபத்தில் அமெரிக்காவின் டேடோனா ரேசிங் சர்க்கியூட்டுக்கு பிராட் பிட் வந்தபோது அவருக்கு கிடைத்த வரவேற்பை விட அஜித்துக்கு இங்கே அதிக வரவேற்பு உள்ளது. தமிழகத்தில் இவர் ஹாலிவுட்டின் பிராட் பிட்டை விட பெரிய நட்சத்திரமாக அவர் இருக்கக்கூடும் என நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஹாலிவுட்ல மிகப்பெரிய நட்சத்திரம் பிராட் பிட் அண்ட் அவருக்கு கிடைச்ச புகழை விட நம்ம தல அஜித் சாருக்கு மிகப்பெரிய புகழ் கிடைச்சிருக்கு அப்படின்னு இந்த கமெண்டேட்டர் ட்வீட் போட்டிருக்காரு. அண்ட் நம்ம ஏகே ஃபேன்ஸ் ஆல்சோ அங்க போயிட்டு மிகப்பெரிய ட்ரெண்டிங் பண்ணியிருக்காங்க. அண்ட் இப்ப ஷாலினி மேமும் அந்த ரேசிங்க்கு வந்திருக்காங்க. வந்து நம்ம தல அஜித் சாருக்கு சப்போர்ட் பண்றாங்க. அண்ட் ஷாலினி மேம் மட்டும் இல்லாம ஆல்ரெடி ஆரவ், அர்ஜுன் தாஸ், வசந்த் ரவி, சுரேஷ் சந்திரா, டைரக்டர் ஆதிக் ரவிச்சந்திரன் அப்படின்னு ஏகப்பட்ட செலிபிரிட்டி வந்து நம்ம தல அஜித் சாருக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் ஆல்சோ அனிருத் அவர்கள் கூட நேத்து நம்ம தல அஜித் சார் வீடியோவை ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணாரு. அண்ட் சிவகார்த்திகேயன் ஆல்சோ நம்ம தல அஜித் சாருக்கு சப்போர்ட் பண்ணி ட்வீட்டும் போட்டாரு. அண்ட் இன்னும் நிறைய செலிபிரிட்டி அவங்களோட சப்போர்ட்டை தெரிவிச்சுட்டு வராங்க. அண்ட் இவ்வளவு சப்போர்ட் இருக்கு, நம்ம தல அஜித் சார் கண்டிப்பா வின் பண்ணுவாரு. இவங்களை விட நம்ம ஏகே ஃபேன்ஸ் ஆல்சோ முழு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பிராட் பிட்டை விட நம்ம தல அஜித் சாருக்கு கிடைச்ச புகழை பத்தி கமெண்டேட்டர் சொன்னதை பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.